அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. அதாவது வந்து பத்தொன்பதாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ஆதனம் என்று சொல்லக்கூடிய உயிர். அப்ப பத்தொன்பதாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு அடிவேர், அடிவேர்னா ஆணிவேர் அப்படிமா, இந்த ஆணிவேர். அப்ப ஒரு குளம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு குளம் தழைக்கணும், ஒரு குளம் நன்றாக விருத்தியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்துல வந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று விட்டால், சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல வந்து ஒரு கிரகம் நின்று விட்டா அவன் குளம் வந்து என்ன சொன்னான்னா தலைக்கும், தலைச்சிடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி உள்ள நட்சத்திரம் பத்தொன்பதாவது நட்சத்திரம். ஏன்னா சூரியன் தான் குலதெய்வம் தானே, குலதெய்வம் புத்திரன் எல்லாமே சூரியன் நின்ற நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், அதை பத்தி நீங்க கவலை எல்லாம் பட வேண்டாம். உங்களுக்கு நீங்க எப்பயுமே ரொம்ப ஈஸியா கேட்பீங்க, அது அப்படி இருந்தா என்ன செய்யறது, இப்படி இருந்தா எப்படி இருந்தாலும் ஒரு ரூல்ஸ்ன்னா அந்த ரூல்ஸ் வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அந்த ரூல்ஸை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இது இப்படின்னா இப்படித்தான் அப்படின்னு எடுத்துக்கணும். அதுக்கு போய் வந்து சப்ஸ்டியூட்டா சில விஷயங்கள் நீங்க பேசி பேசி என்ன சொன்னாலும் உங்களையும் நீங்க கெடுத்து, நீங்களே வந்து என்ன சொன்னா நீங்க ரொம்ப வந்து சில பேர் கேட்குறாங்க, ஒரு மார்க்கெட்டுக்கு போறோம் மார்க்கெட்டுக்கு போறோம் கத்திரிக்காயா குமிச்சு வச்சிருமா, உனக்கு பிடிச்ச இடத்துல கத்திரிக்காயா வந்து குமிச்சு வச்சிரு, குமிச்சு கத்திரிக்காயா வாங்கு, அது எந்த இடத்துல நல்ல கத்திரிக்காயா இருந்தா வாங்கு. அதுக்காக கத்திரிக்காயே குவிக்க கூடாது, ஒரு இடத்துல தான் குவிக்கணும். ஒருத்தர் கேட்டிருக்காங்க, எல்லா வீடியோக்களும் ஒரே மாதிரியாக வருகிறது, இது எங்க மூல நூல்ல இருக்குது அப்படிங்கிறான். ஏன்னா மூல நூலை எடுத்து காட்டிட்டா பேச முடியும். இல்லை எனக்கு அவார்டு கொடுக்க போறியா, எனக்கு எதாவது அவார்டு கொடுக்க போறியா, இல்லை எனக்கு பண முடிப்பு வந்து ஒரு ஐம்பது லட்சம் உனக்கு தாரேன்னு சொல்ல போறேன். நீ பாக்குறதே வந்து வீடியோ பாக்குறது ஓசி. வீடியோ பாக்குற நபர் நீ ஓசியா பார்த்துட்டு எல்லாரும் ஒரே மாதிரியா போடுறான்னு நீ அதுல கருத்தை நீ படிச்சு, நீ ஹெட்லைனை படிச்சுட்டே வந்து என்ன பாஸ் பண்ணிட்டு வந்தாள், உள்ள இருக்கிற கருத்தை பார். அப்ப கருத்தை பார்க்கணும். கத்திரிக்காய் சந்தையில வந்து தக்காளி வந்ததுன்னா ஒரே ரேஷியோல வரும், முருங்கைக்காய் வரும், முருங்கைக்காய் வரும், ஒரே ரேஷியோல எல்லாம் வரும், ஒரே ரேஷியோல தான் வீடியோ போடுறான்.
அப்ப ஒரே ரேஷியோவில் வீடியோ போட்டால் என்ன பண்றது? அப்ப நமக்கு பிடிச்ச இடத்துல படிச்சுக்கிட வேண்டியதுதான். நமக்கு அதுல ஏதாவது வந்து என்ன சொன்னோம்னா ஒரு நமக்கு வெற்றி கிடைக்குமா, நமக்கு அந்த வெற்றி கிடைக்குமா அப்படின்னா ஓகே, வெற்றி கிடைச்சா எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப பத்து பேர் இருக்கத்தான் செய்வான். பத்து பேர் வந்து என்ன சார், அவன் பொழப்பை நாடி தன்னை வந்து இருபத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு வயசுலேயே உன்னை ஒருத்தனை குருவா குருவா குரு அப்படிங்க, குருங்க நான் குரு அப்படிங்க. முதல்ல அவனுக்கு பிள்ளையே பிறக்கல, என்ன பண்றது? அவனுக்கு பிள்ளையே பிறக்கல, அவன் என்ன குருங்க, அவன் அவன் வந்து அவனை குருங்க. இன்னொருத்தன் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு முப்பத்தஞ்சு வயசு பையனை ஐம்பத்தஞ்சு வயசு ஜோசியர் இவர் தான் எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்கார் குருங்க. இந்த கேவலமான விஷயம் ஜோதிடத்துல மட்டும்தான் இருக்கு. இந்த கேவலமான விஷயம் எங்க இருக்கு? ஜோதிடத்துல மட்டும்தான் இருக்குது. என்னுடைய குருநாதர் அப்படிங்க, அவனுக்கு என்னடா வயசு, அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வந்து பிள்ளையே பிறக்கலடா, நீ அவனை குருநாதருங்க அப்படின்னு சொன்னோம்னா அப்படி கேவலமா போயிட்டாங்க. ஏன்னா மேடையில பேச விடுறானுங்களா? ஏன்னா மேடையில பேசினா தான் வந்து என்ன சொன்னா ஜோசியம் பார்க்க முடியுமா? அதனால வந்து என்ன சொன்னா எல்லாரும் குழம்பாதீர்கள். நீங்க குழம்புறதுனாலதான் நீங்க வந்து என்ன சொன்னா கமெண்ட் எழுதுறீங்க, கமெண்ட்ல எழுதுறீங்க. ஏன் கமெண்ட் உங்களுக்கு அதுல என்ன வேண்டுமோ அதை படியுங்கள். அதுல உங்களுக்கு கருத்துக்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். நான் தள்ளி விட்டு போயிட்டே இருக்கேன். என்னை பொறுத்தெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா வந்து நான் என்னுடைய சொந்த ஆராய்ச்சி தான், ஆராய்ச்சி ஒண்ணு ஆராய்ச்சி பண்ணித்தான் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இப்பயே வந்து என்ன சொன்னேன், எவனாவது சொல்லியிருக்கானா சூரியனுடைய சூரியன் நின்ற நட்சத்திர சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு ஒன்பதாவது நட்சத்திர பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் நின்றால் அவன் குலம் தலை தோங்கி வந்து பயங்கரமான யோகத்துக்கு வந்துடுவான் பிள்ளைகள்லாம். இதை வந்து நீங்க வந்து இந்த மாதிரி புதுமையான கருத்துக்கள் அப்ப என்ன சொன்ன, இது மட்டும் மட்டும் இல்ல, உங்களுக்கு நல்லா பாருங்க, தனஸ்தானாதிபதி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். அவர் நின்ற நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க என்ன சொல்லணும், பணத்துக்கு தட்டழிய வேண்டிய அவசியமே கிடையாது. பணத்துக்கு எதுக்கு தட்டழிய போறீங்க? அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல கிரகம் இருக்கான்னு பாருங்க, குலதெய்வத்துடைய கடாட்சம் வந்து அள்ளி கொடுத்துருவான். இப்படி வந்து ஜோதிடத்துக்குள்ள வந்து ஆராய்ச்சி பண்ணி உள்ள இறங்கணும். ஆராய்ச்சி பண்ணாமலே வந்த அவன் போடுறான் இவன் போடுறான், அவன் அவன் பொழப்புக்கு போடத்தான் செய்வான். தன்னை குருவாக சித்தரிப்பான், எல்லாம் சித்தரிப்பான். அவன் குருவாக இருக்கானா இல்லையாங்கிறது அவன் மனச்சாட்சிக்கு தெரியும். என்னை பொறுத்தவரை யார் நான் யாருக்கும் குருவாக இல்லை. என் பழக்கம் அப்படித்தான், நான் யாருக்கும் குருவாக இல்லை. நீ நினைச்சிட்டே இரு, நீ நினைச்சுக்கோ. அதை வந்து நான் வந்து உன்னுடைய நினைப்பை வந்து நான் தடை செய்ய முடியாது. நான் யாருக்கு குருவாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய குழந்தைக்கு மட்டும்தான். என்னுடைய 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 கலையை கற்க போற இந்த மூன்று குழந்தைகளில் ஒருவருக்குத்தான் நான் குருவாக இருக்க முடியுமே தவிர மற்ற யாருக்கும் நான் குருவா இருக்க முடியாது.
இதான் உண்மையான குரு. ஒருத்தன் நான் உங்களை குருவா ஏத்துக்கிட்டேன், ஏன் இது என்ன விலையில்லாத பொருளுங்கிறதுனால நீ குருவா ஏத்துக்கிட்டியாக்கா? குருவாக ஏற்றுக்கொள்வதற்கு நீ ஒரு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணணும்னு சொல்லுங்க, ஓடிடுவான் காத வரைக்கும். அப்ப ஒரு விஷயத்தை வந்து என்ன சொல்றான்னா, ஒரு ஒரு அதுல வந்து என்ன சொல்ற, நமக்கு வந்து வாயால சொல்றதானே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்காதீங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா வந்து இந்த ஒரு கேள்வி வந்தது, எல்லாரும் வீடியோ போடுறாங்களேன்னு எல்லாரும் தோட்டத்துல இருந்து கத்திரிக்காயை வந்து கொண்டு போய் குமிக்கத்தான் செய்யறோம். உனக்கு பிடிச்ச இடத்துல நீ பாரு, பாக்காட்ட போ. இதுக்கு மூல நூல்ல வந்து உனக்கு என்ன விளக்கம் கொடுக்கணும்? உனக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி மூல நூல்ல விளக்கம் கொடுக்க முடியும்? மூல நூலை எடுத்து தான் பேசணும்னு எங்கேயும் சட்டம் எழுதியிருக்கா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அறிவுபூர்வமான ஆராய்ச்சிகள்னு ஒண்ணு இருக்குது. அது மனிதனுடைய மூளை. அதை கொண்டு என் மூளையில என் மூளையில உதயமானதை கொண்டு போய் வந்து உங்களுக்கு காட்டி அதுல வந்து என்ன செய்யணும், பிரைஸ் கொடுக்க போறீங்களா, இல்லைன்னா என்ன வாழ வைக்க போறீங்களா? நீங்களே எப்படா நாலு வீடியோ வருது, அதுல ஏதாவது கருத்துக்கள் இருக்குதா, நம்ம வந்து அதுல இருந்து சக்சஸ் பண்ணணுமா நினைச்சிட்டு இருக்கிற நீங்க ஏன் இப்படி எல்லாம் எழுதவே கூடாது. பிடிக்குதா பாரு, பிடிக்கலன்னா போயிட்டே இரு. சில கருத்துக்களை வந்து ரெண்டு மணி நேரம் ஜூம் மீட்டிங்ல பேசுறேன், அதுல என்ன பேசுறான்னா என்ன பேசுறான்னே தெரியல. அதை பார்க்கறதுக்கு ஒரு ஐம்பது பேர் இருக்கான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஐநூறு ரூபா தானே பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னையா அதுல இருக்குது. ரெண்டு மணி நேரம் வந்து ஒரு வீடியோவை எவனாலும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், இருபத்தி ரெண்டு நிமிஷம், இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிச்சா கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கிறவன் படிச்சு முடிச்சிருவான். இல்லைன்னா இதை போட்டு தள்ளி விட்டுட்டு போயிடுவான். அங்க அப்படி ஒன்றும் கருத்துக்கள் ரெண்டு மணி நேரம் சொல்றதுக்கு ஜோதிடத்துல கருத்தே இல்லை. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே என்ன சொன்னா இருபத்தஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடலாம், கூட போட நாற்பது நிமிஷம். அதுக்கு மேல நாங்க ஜாதகத்துல பேசுவதற்கு ஒண்ணுமே இருக்காது. என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. எத்தனை தடவை அவன் கேள்வி கேட்டுருவான், அந்த கேள்விக்கு பதில் ரெண்டே விஷயத்துல முடிச்சுட்டு போயிடலாம். அப்ப நீ கெட்டிக்காரனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீ கெட்டிக்காரனா இருக்கணும்னா உன்னுடைய லக்கணாதிபதி நின்றுருக்கார் இல்லையா? உன்னுடைய லக்கணாதிபதி ஒரு இடத்துல நின்றுப்பார். அதுக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல உனக்கு பிள்ளை பிறக்கணும். பிறந்தாச்சுன்னா நீ யோகசாலி. அந்த பிள்ளை வளர வளர உனக்கு யோகம். ஏன்னா இல்லாதவன் என்ன செய்ய முடியும்? பிள்ளைய பிள்ளையோ பொண்டாட்டியோ தான் கொண்டு வர முடியும். அது பிறக்கணும். நம்மளால வந்து என்ன சொன்ன எந்த ஒரு கருத்தையும் இறை சக்தியை விட வந்து என்ன சொன்னா நம்மளால் நம்ம எதையும் மீறி ஒண்ணும் செய்ய முடியாது. கர்மா, அதைத்தான் கர்மான்னு சொல்றான். அப்ப அந்த கர்மாவை வந்து என்ன சொல்றான்னா, நீ வந்து உன்னுடைய ஜாதகத்தில் வந்து எத்தனை நட்சத்திரங்களில் எத்தனை நட்சத்திரம் என்ன சொல்றான்னா பன்னெண்டு பன்னெண்டு கட்டங்களுக்கு பன்னெண்டு கிரகங்கள் உட்கார்ந்துருக்கும். அந்த பன்னெண்டு கிரகங்கள் ரெண்டாம் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துல ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல கிரகம் இருக்கு இருக்குதா? சக்சஸ்.
அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நீங்க கணக்கு போட்டு நீங்க எத்தனை மார்க் அப்படிங்க, பன்னெண்டு மார்க்குக்கு எத்தனை மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு பாருங்க. அப்பயே வந்து என்ன சொன்னா நம்ம வந்து முன்னோர்கள் என்ன செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்கங்கிற ஒரு விவரம் தெரிஞ்சிடும். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்று வேண்டும், அதை சூத்திரத்தையும் சொல்லிடலாம். உங்களுக்கு ஒன்று வேணும், பொருளாதாரம் வேணுமையா, நிற்க மாட்டேங்கியா அப்படின்னா ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துக்கு உண்டான நபரை நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி தான், நீ எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி தான், அதை பத்தி நீ கவலைப்பட, ஏன்னா கர்மாவை நீ தான் நோக்கி போற. அப்ப அதை நாம் வந்து செயலாக்கத்திற்கு கொண்டு வரும்போது செயலாக்கத்திற்கு கொண்டு வரும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எல்லாத்துக்கும் இது வந்து பொது விதி தான். உனக்கு ஒன்று வேண்டும், சரி ஒன்று வேண்டும். எல்லா எல்லா கிரகங்களும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கும். ரெண்டு குடையவன் ஒரு இடத்துல உட்காந்துருப்பார், மூணு குடையவன், அஞ்சு குடையவன். இப்போ அஞ்சு குடையவனே வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்காருன்னு வைங்களேன். அந்த ஐந்து குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்குன்னா குலதெய்வம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். இது உண்மை. எனக்கு அஞ்சு குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து சதய நட்சத்திரத்துல, சதய நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல சுவாதி, சுவாதியில சூரியன். எங்க அப்பா தான் இல்லை. இன்னைக்கு குலதெய்வத்திலிருந்து என்ன சொல்றான்னா மாசம் மாசம் வந்து என்ன சொன்னா கரெக்டா போய் வந்து என்ன சொன்னா அதுக்குண்டான ஆகுதியை வந்து நம்ம செட் பண்ணிட்டு வந்துருவோம். அதுக்குண்டான ஆகுதி வீட்டுக்கு வந்துடும். அப்ப அப்படி வந்து இயற்கை நமக்கு கொடுக்கணும். இப்போ ஒன்பது கூடிய பாகிஸ்தானாதிபதினு ஒருத்தர் இருக்கார். அந்த பாகிஸ்தானாதிபதிக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் யாருன்னு பாருங்க. பாகிஸ்தானா நீ பாக்கியத்தை அனுபவிக்கணும்னா கரெக்டா அந்த அந்த அது சார்ந்த வந்து என்ன சொன்னா ஒண்ணுமே இல்லையா. உங்களுடைய வாழ்க்கையில் பெரு வெற்றிகள் நீங்கள் பெறணும். எங்களுக்கு வேற வழி ஏதாவது வந்து லூப் லைன் வழி சொல்லுங்க அப்படின்னு. உங்களுடைய லக்கணம் லக்கணம் லக்க லக்கணாதிபதி நின்ற புள்ளி, ஆஹ் ரெண்டு குடையவன் நின்ற புள்ளி, மூணு குடை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு நட்சத்திரம் இருக்கும். ரெண்டு குடையவன் யார் நட்சத்திரத்தில் உட்காருக்கா, அதுக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துக்கு உண்டான சித்திரை பிடிங்கய்யா. மாசம் மாசம் பிடிக்கணும். இல்லைன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அந்த உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல யாராவது ஒருத்தர் பிறந்திருக்காங்க. அதை அதாவது என்ன சொன்னா நமக்கு இயற்கையாக அமையாது. இயற்கையாக அமைவதற்கு என்னன்னா ப ப ஒன்பது ஒன்பது கிரகங்கள் எத்தனை இதுல போய் உட்கார்ந்துட முடியும்? அப்ப எல்லா மனிதனுடைய லூப் லைனையும் வந்து என்ன சொன்னார், அதுக்குத்தான் கடவுளை படைத்தான். சரி வேண்டாம், எவனையும் போய் கும்பிட முடியாது, அதுக்குண்டான விருட்சத்துக்கு போய் தண்ணி ஊத்து.
நமக்கு எது தேவையோ, ரெண்டு குடையவன் தானே தேவை. ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்கு நேர் விடு. அவன் என்ன சொல்லியிருக்கான்? வேருக்கு நேர் விடு, விருட்சத்துக்கு நேர் விடு. நீ பெரிய வந்து என்ன சொன்ன பணக்காரன் ஆவன்னு சொல்லியிருக்கான்ல. நம்ம வேறையும் பார்க்க மாட்டோம், விருட்சத்தையும் பார்க்க மாட்டோம், எதையுமே பார்க்க மாட்டான். ஆனால் வந்து நான் பார்த்தோன்னா வந்துடணும்னா எப்படி வரும்? கேள்விகள் கேட்பவர்கள் எல்லாம் வந்து என்ன சொன்னா பெரிய அறிவாளிகளா? கிடையாது. அப்படிலாம் யாரும் நினைக்காதீங்க. ரொம்ப வந்து என்ன சொன்னானே எல்லாமே இந்த ஒரு வரி தான் சொல்லியிருக்கான். நான் குறிச்சு வச்ச வரி தான். எந்த ஒரு மனிதனுக்கு மூல நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் பயங்கரமாக ஜெயிச்சிருவான். நீங்க எல்லாரும் என்ன நினைப்பீங்க? மூல நட்சத்திரமா, ஐயோ அது அப்படி நட்சத்திரம் இப்படி நட்சத்திரம் அப்படின்னு. காலபுருஷனுடைய பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில் ஒருவனுக்கு அந்த மூல நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் பயங்கரமான வெற்றி வாகை சூடுவான். இது சத்தியம். அது லக்னாதிபதி இருக்காரா அல்லது சந்திரன் இருக்காரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படின்னா அவன் எப்படி இருந்தாலும் என்ன சொல்றான்னா வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைஞ்சிருவான். அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றான்னா ஜாதக ரீதியாகவும் ஜெயிக்க முடியும், இருந்தால் நட்பு ரீதியாக ஜெயிக்க முடியும். நட்பு ரீதியாகவும் ஜெயிக்க முடியும். நட்பு ரீதியாகனா ஒருத்தர் நட்சத்திரம் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல வந்து ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னா நமக்கு ஆயுளுக்கு அழிவில்லை, ஆயுளுக்கு அழிவில்லை. நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல வந்து ஒரு பிள்ளை பிறந்துருச்சோ, மருமகன் வந்து விட்டாலோ, மாமியார் வந்து விட்டாலோ, ஒரு டம்ளர் காஃபி வந்து கையில வாங்கி குடிங்க. உங்களுக்கு அவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அவர்களுடைய எனர்ஜி நம்மகிட்ட வந்துடும். எனர்ஜி வந்துடும்னா என்ன சொன்னான்னா உங்களுக்கு நெகட்டிவாக நெகட்டிவ் வெற்றிடமாக இருக்கிறது. அந்த வெற்றிடம் வந்து என்ன சொன்னான்னா அவங்க கொடுக்குற ஒரு காப்பி தண்ணியால தீர்ந்துடும். இது யாராவது நீங்க இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கீங்களான்னா இதுவும் ஆய்வு தான். ஆய்வு, அந்த ஆய்வை தான் நம்ம பார்க்கணும். ஆய்வை வந்து ஆராய்ந்து பார்க்கணும். அந்த ஆய்வு வந்து என்ன சொன்ன, இதே வந்து ரெண்டு மணி நேரம் பேசிட்டே போனா எவ்வளவு நேரம் பார்ப்பீங்க? அதனால நடக்காது. அதனால வந்து என்ன சொன்னாங்க, ரொம்ப ஷார்ட்டான விஷயம்தான். இப்ப நமக்கு ஒரு காரியம் நடக்கணும். அது காரகத்துவத்துல என்ன காரியம்னு பாருங்க. கல்யாணம் நடக்கணும். கல்யாணம் நடக்கணும்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆம்பளைக்கு சுக்கிரன் வரணும். சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில் வந்து நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னா இயக்குங்கள். அதற்குண்டான விருட்சத்துக்கு தண்ணீர் விடுங்கள், அதற்குண்டான உணவை சாப்பிடுங்கள். கண்டிப்பாக இங்க உயிர்ப்பு சக்தி கிடைச்சிடும். உயிர்ப்பு சக்தி கிடைச்சிரும். அப்ப சின்ன மழை பெஞ்ச உடனே என்ன சொன்னா செடிகள்லாம் வந்து தள தள தளன்னு இருக்கும். அந்த மாதிரி நடந்துரும். அதனால பத்தொன்பதாவது நட்சத்திரம் ஒரு சர்வலோக வசியம். பத்தொன்பதாவது நட்சத்திரம் என்று சர்வலோக வசியம். ஒருத்தர் வந்து ரொம்ப வந்து ஹை லெவல்ல ஸ்கை ஸ்விட்சில் இருப்பாங்க. அவங்க மண்டை உள்ள வரைக்கும் வந்து இறங்காமல் இருப்பதற்கு காரணம் அவர்களுடைய அந்த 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 இன்புட்டுக்கு அவுட்புட் வந்து கரெக்டா இருக்கும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் நீசமே ஆயிட்டான். சூரியன் ஜாதகத்தில் நீசம் ஆயிட்டா அதே வீட்டில் வந்து சித்திரை மாசத்துல ஒரு குழந்தை பிறந்தாச்சுன்னா வந்து என்ன சொல்றான்னா என்ன ஆகும்? அப்பா அப்பாவுடைய ஜாதகத்தில் இருக்கிற சூரியன் வலிமையாயிரும். ஏன்னா அங்கதான் இங்க ஒரு பேட்டரி சார்ஜ் கம்மியா இருக்கு, அங்கிருந்து ஒரு வயர் எடுத்து போட்டுடலாம்ல. இதுதான் உண்மை. அதனால எல்லோரும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நுண்ணறிவு என்று சொல்லக்கூடியது வந்து ஆராய்ச்சி பண்ணாதீங்க. எல்லாருமே வந்து என்ன சொன்னா திறமசாலிகள் தான். நான் யாரை போய் குறை சொல்லி என்ன பண்ண போறது? அவனுடைய கர்மா, அவனுடைய கர்மா போய் நம்ம எதுக்கு குறை சொல்லிட்டு கிடக்கணும்? அவன் நமக்கு என்ன சொல்றான்னா நமக்கு தெளிவு இல்லைன்னு அர்த்தம். நான் யாருக்குமே இன்னைக்கு வரைக்கும் கமெண்ட் பண்றதும் கிடையாது. வீடியோக்களை பார்ப்பேன், அதுக்காக வீடியோக்கள் பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அதில் நல்ல கருத்துக்கள் இருக்கிறதா ரொம்ப சந்தோஷம். அவருக்கு அந்த அறிவு கிடைச்சிருக்கு, கடவுளுக்கு நன்றி, அவருக்கு நன்றி அப்படின்னு நம்ம மனசார வாழ்த்தினாலே போதும். அதை போய் எழுத்துப்பூர்வமாக தான் சொல்லணும்னு எது இருக்கா? அதனால உங்களுடைய வெற்றிக்கு காரணம் எல்லாம் எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தாலே போதும், வெற்றி கிடைத்துவிடும். இலகு நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். இது சாஸ்திரம் சொல்லுகின்ற உண்மையிலும் உண்மை. அதனாலதான் ஒரு வேடில் எழுதியிருக்கான், முன்னேற்றம் தரும் மூல நட்சத்திரம் அப்படின்னு. முன்னேற்றம் தரும் மூல நட்சத்திரம் அப்படின்ட்டு. அப்ப மூல நட்சத்திரம் காலபுருஷனுக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம். அப்ப நம்ம என்ன கணக்கு போடணும்? நான் இதெல்லாம் கணக்கு போட்டு தான் கணக்கு போட்டு அப்ப ஒரு லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்தாங்கன்னா அது பிறந்த காலத்துல இருந்து யோகமா இருக்கும். இப்படியெல்லாம் நம்ம கணக்கெடுக்கணும். அதனால பத்தொன்பதாவது நட்சத்திரத்தை வைத்து இருந்தாலும் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் முதல் தர யோகசாலி. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா அதை கொண்டு வந்து இன்னொரு இடத்துல இருந்து வந்து என்ன சொன்னா அது நட்பு ரீதியாக பழக்க வழக்கங்களில் ஒரு அந்யோன்யமான பழக்கம் இருந்தாலும் அது நூறு பர்சன்ட் வேலை செஞ்சிடும்.
நூறு பெர்சன்ட் வேலை செஞ்சிடும். அதனால யாரும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். பத்தொன்பதாவது நட்சத்திரம் அவரவர்களுக்கு தேவையானது எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அதற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தை இயக்க கற்றுக்கொள்ளுங்கள். அது இயற்கையாகவே இருந்தால் நன்மை, இல்லை என்று சொன்னால் நட்பு ரீதியாகவும் விருட்ச ரீதியாகவும் உணவு ரீதியாகவும் இயக்கங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைச்சி அந்த காரியம் நடக்கும். இது ஆய்வுக்கு ஆய்வு ஆய்வு செய்து சொல்லப்பட்டது. பிடிச்சா படிங்க, பிடிக்கலையா போயிட்டே இருங்க, போய்கிட்டே இருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய வந்து என்ன சார், புதனை நம்ம படிக்க படிக்க எழுதியவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தாங்கிற மனநிலைக்கு நம்ம போயிடக்கூடாது என்று கூறி எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.